بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: إذ قال لقومه لا تفرح إن الله لا يحب الفرحين. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனை கொண்டு ஈமான் கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு உலகத்திலே நிறைய உதாரணங்களின் வழியாக முன் வாழ்ந்த மக்களுடைய வாழ்வை மிகப்பெரிய படிப்பினைக்குரியதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா முஃமின்களுக்கு அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபின் வாயிலாக அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அந்த அடிப்படையில் ஒரு சமூகம், ஒரு மிகப்பெரிய சமுதாயம் அல்லது ஒரு ஊர் அல்லது ஒரு நாடு அல்லது ஒரு குடும்பம், இது சீர்திருத்தமான சிறப்பான வாழ்வை அந்த சமூகம் பெற வேண்டுமானால் ஒவ்வொரு தனி மனித வாழ்க்கையும் சீர்திருத்தத்தை பெற வேண்டும். ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையும் சிறப்பாக அமையுமையானால் அந்த சமூகம் சிறப்பான சமுதாயமாக சமூகமாக அமைந்துவிடும். ஏனென்று சொன்னால் தனி மனிதர்கள் ஒன்று சேர்வதுதான் ஒரு சமூகமாக இருக்கிறது, ஒரு ஊராக இருக்கிறது, ஒரு குடும்பமாக இருக்கிறது. தனித்தனி மனிதர்கள் ஒன்று சேர்வதுதான் ஒரு கூட்டம். எனவே ஒரு சமூகம் அது சீர்திருத்தமான உயர்தரமான நிலைக்கு சிறப்பான நிலையிலே உலகத்திலே வாழ வேண்டுமானால், நிம்மதியாக பாதுகாப்போடு வாழ வேண்டுமானால் தனி ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலேயும் சீர்திருத்தம் என்பது ஏற்பட வேண்டும். தனி மனிதர்களுடைய வாழ்க்கை சீர்பெருமையானால் அதுதான் சமூகமாக அமைகிறது. அந்த சமூகம் உயர்ந்த நிலைக்கு வருவதற்கு அது காரணமாக அமையும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா காரூன் என்பவனுடைய வரலாற்றை திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுவான். காரூன் என்கிற அந்த மன்னன் உலகத்திலே வாழ்ந்த விதம், அவன் பெருமையோடு இந்த உலகத்திலே அல்லாஹுவை மறந்த நிலையிலே வாழ்ந்த அவனுடைய நிலைகளை குறித்து அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே பேசுவான். காரூனுக்கு அவன் தலைகால் புரியாமல் அவனுடைய செல்வத்தின் காரணமாக காரூன் தலைகால் புரியாமல் அல்லாஹுவை மறந்து வாழ்ந்த நேரத்தில் அவனுக்கு அறிவுரை சொல்லப்படுகிறது. ஐந்து விதமான அறிவுரைகள் சொல்லப்படுகிறது. காரூனுக்கு அல்லாஹ் தாலா அப்போது இருந்த அந்த நல்லடியார்கள், அங்கிருந்த நல்லடியார்கள் சொன்ன அந்த அறிவுரையை திருக்குர்ஆன் ஷரீஃபிலே பதிவு செய்கிறான்.
இது கால லிகௌமிஹி லா தஃப்ரஹ் இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபரிஹீன். நீங்கள் உங்களுக்கு எந்த வளங்கள் வழங்கப்பட்டிருந்தாலும், நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக இருந்தாலும், ஒருமோ ஒருபோதும் உங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய வெகுமதிகளை, உங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய வாழ்வாதாரத்தை கொண்டு நீங்கள் பெருமை கொண்டு விடாதீர்கள். என்னட்ட காசு இருக்குது, காசு இருக்கக்கூடியவர்கள், செல்வம் இருக்கக்கூடியவர்கள் செல்வம் இல்லாதவர்களை ஒரு மாதிரியாக பார்ப்பது, செல்வம் இருக்கக்கூடியவர்கள் என்னை யார் கேட்க முடியும் என்பதாக மமதையோடு மமதையோடு உலகத்திலே நடப்பது, அவரிடத்திலே செல்வம் இருக்கிறது, செல்வாக்கு இருக்கிறது என்பதற்காக வேண்டி மற்றவர்களை எல்லாம் உதாசீனமாக பேசுவது, பார்ப்பது, கேவலமாக பார்ப்பது, இப்படிப்பட்ட நிலைகள் இருக்கக்கூடாது என்பதாக அல்லாஹ் தஆலா காரூனுக்கு சொல்லப்பட்ட உபதேசத்தை திருக்குர்ஆன் ஷரீஃபிலே பதிவு செய்கிறான். இது கால லிகௌமிஹி லா தஃப்ரஹ் இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபரிஹீன். உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வாழ்வை கொண்டு, வாழ்வாதாரத்தை கொண்டு நீங்கள் பெருமைப்பட்டு விடக்கூடாது. இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபரிஹீன். யாரெல்லாம் தலகால் புரியாம சொல்லுவோம் இல்லையா, என்னடா இவன் தலகால் புரியாம நடக்கிறான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், யாரெல்லாம் பெருமையோடு மமதையோடு ஒரு விதமான செருக்கோடு உலகத்திலே வாழுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் பிரியப்படுவதில்லை. அவர்களை அல்லாஹ் பிரியப்படுவதில்லை. அல்லாஹ்வுக்கு தெரியும் யாரை எப்படி எந்த நேரத்திலே எப்படி வைக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும். சாலபான ஒரு சஹாபி வரலாறு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பள்ளி புறான்னு அவருக்கு பேரு. பள்ளி புறா, எப்ப பார்த்தாலும் பள்ளிவாசல்ல இருப்பார் சாலபா அப்படிங்கிற சஹாபி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், நான் ரொம்ப ஏழையா இருக்கிறேன், துவா செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்பா இந்த நிலை தான் உனக்கு சரியா தெரியுது எனக்கு அப்படின்னு சொல்றாங்க சாலபாட்ட. சாலபா கேட்கல, மூணு தடவை சொல்றார், யா ரசூலுல்லாஹ், யார் யாருக்கோ துவா செய்றீங்க, எனக்கும் துவா செய்யுங்களேன், நான் கொஞ்சம் பொருளாதாரத்தில் கொஞ்சம் முன்னேறணும், எனக்கு கஷ்டமா இருக்கு, கவலையா இருக்கு என்பதாக சொல்றார். மூணு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு தடவையும் மறுக்கிறாங்க. அவர் விடுறத மாதிரி தெரியல. திரும்பவும் கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க. என்னாச்சு தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்ததற்கு பிறகு அவருக்கு செல்வ வளங்கள், ஆட்டு மந்தைகள், ஒட்டக மந்தைகள் இப்படியாக கூடிச்சு. ஜமாத்துக்கு வர்றது கொஞ்சம் லேட் பண்ணார். ஒரு தக்பி, ஒரு ரக்காத்து, ரெண்டு ரக்காத்து விடுறது அந்த மாதிரி செஞ்சார். அப்புறம் முழுமையாக ஜமாத்துக்கு வர்றது தடைப்பட்டு போச்சு. அது அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜும்மாவுடைய தொழுகைக்கு வர்றது தடைப்பட்டு போச்சு.
கொஞ்சம் கொஞ்சமா மாறி பெருநாளுடைய தொழுகைக்கு கூட வராத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. கடைசியாக ஜகாத்துடைய தொகையை போய் வசூல் பண்ணிட்டு வாங்க சாலபாட்டன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பக்கூடிய நேரத்தில் ஜகாத்தை அவர் மறுத்துட்டார். எந்த எந்த நிலைக்கு ஆளாயிட்டார் பாருங்க, ஜகாத்தை மறுத்துட்டார். சலபா அவர் என்ன நிலையில இருந்தாரோ அந்த நிலை அல்லாஹ் தஆலா ஹைராக்கி வச்சிருந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தான் சொன்னாங்க. கடைசியில பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த சாலபா என்று சொல்லக்கூடிய பள்ளி புறா என்கிற பெயரை எடுத்த அந்த சாலபா ஜகாத்துடைய தொகை அவரிடத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்திலிருந்து ஜகாத்துடைய தொகையை கேட்ட ஆள் அனுப்பிச்சு அவர் மறுத்துட்டாருன்ன உடனே திரும்ப அவர் உணர்ந்து ஜகாத்துடைய தொகையை கொண்டு வந்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுத்துட்டாங்க. பொய்யா நீ அப்படின்னு என்ன நிலைக்கு ஆளானார் தெரியுமா? கடைசி வரை ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய ரசூலுடைய வஃபாத்துக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கொண்டு வந்து கொடுத்தார். ரசூலுடைய வஃபாத்துக்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட கொண்டு வந்து கொடுத்தார். வாங்கலை, நபியே வாங்கலைங்கும் போது நான் எப்படி வாங்க? என்ன நிலைனா கடைசி வரை ஜகாத்துடைய தொகையை அவர் கொடுக்க முடியாம அவர் ஈமானுடைய நிலையிலே மரணித்தாரா இல்லையா என்பதை குறித்து சந்தேகப்படக்கூடிய அளவிற்கு அவருடைய மரணம் ஆயிடுச்சு. அப்போ உலகத்தில் அல்லாஹ் தஆலா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய செல்வ வளங்களை கொண்டு நாம் பெருமை கொள்வது என்பது அல்லாஹ்வினுடைய பிரியத்தை போக்கி அல்லாஹ்வினுடைய கோபத்தை வரை. ரெண்டாவது, வப்தகி ஃபீமா ஆதாக்கல்லாஹு தாரல் ஆஹிரா, நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளாதாரமாக, அறிவாக, நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய செல்வ வளமாக, ஆற்றலாக. வயசுல ரொம்ப ரொம்ப வயசு வாழ்ந்தவங்க யாரு? ஆது கூட்டத்தார்கள், ரொம்ப வலிமையானவங்க. அறிவில ரொம்ப உயர்ந்தவர்கள் சமூது கூட்டத்தார்கள். இப்படி அல்லாஹு தாலா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய பாக்கியங்களை கொண்டு நாம் எல்லா காரியங்களிலேயும் ஆகிரத்தை முன்னோக்கி இருக்க வேண்டும். வப்தகி ஃபீமா ஆதாக்கல்லாஹு தாரல் ஆகிரா, ஆகிரத்திற்கு தேவையானவைகளை நாம் சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லா சிந்தனைகளும் ஆகிரத்தை பற்றியதாக இருக்க வேண்டும். அதே போன்று வலா தன்ச நசீபக மினத் துன்யா, உலகத்திலே நமக்கான ஆகிரத்தை தேடுகிறோம் என்பதற்காக வேண்டி உலகத்திலே நமக்கான பங்கு, அதாவது நம்முடைய கண்களுக்கு ஹக்கு இருக்கிறது, நம்முடைய கைகால்களுக்கு ஹக்கு இருக்கிறது, நம்முடைய மனைவி மக்களுக்கு நம்மிடத்திலிருந்து ஹக்கு இருக்கிறது. இப்படி நம்முடைய உலகத்தில் உண்டான அந்த ஹக்குகளை நாம் நிறைவேற்றுவது. அடுத்தது வலா தபுகில் ஃபசாத ஃபில் அர்த், சமுதாயத்திலே சமூகத்திலே குழப்பம் ஏற்படுகிற பொழுது, சண்டை பிரச்சனைகள், சண்டை சச்சரவு ஏற்படுகிற பொழுது, எந்த காரணத்தை முன்னிட்டும் அந்த பிரச்சனைக்கு, அந்த குழப்பத்திற்கு நாம் காரணமாக ஆகிவிடக்கூடாது. நம்மால் தான் அந்த குழப்பம் அப்படிங்கிறது மாதிரி வந்துவிடக்கூடாது. அடுத்து அல்லாஹ் நமக்கு என்ன உபகாரம் செய்திருக்கிறானோ அந்த உபகாரத்தை கொண்டு மற்றவர்களுக்கு நாம் உபகாரமாக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா நமக்கு கல்வியை தந்திருப்பான், கல்வியை கொண்டு. அல்லாஹு தாலா நமக்கு உடல் வலிமையை தந்திருப்பான், உடல் வலி உடல் வலிமையை கொண்டு. அல்லாஹு தாலா நமக்கு செல்வத்தை தந்திருப்பான், செல்வத்தை கொண்டு. இப்படி நமக்கு என்னவெல்லாம் அல்லாஹ் உபகாரமாக தந்திருக்கிறானோ அந்த உபகாரத்தை தேவைப்படுபவர்களுக்கு அந்த உபகாரத்தை கொண்டு நாம் உபகாரமாக ஆகிக்கொள்வது. இப்படிப்பட்ட தன்மைகள் வாழ இப்படிப்பட்ட தன்மைகளோடு இருக்க வேண்டும் என்பதை குறித்து காரூனுக்கு அங்கே இருந்த நல்லடியார்கள் சொன்ன அந்த நல்லுபதேசத்தை அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுவான். எனவே ஒரு சமூகம் சீர்திருத்தம் பெற வேண்டுமானால் ஒவ்வொரு தனி மனிதனும் அவன் சீர் பெற வேண்டும். அதுதான் சமூகமாக அமைகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையில எல்லா விதமான நல்ல அமல்கள் செய்யக்கூடிய சீர்திருத்தமான நிலையை அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையிலே உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஃமின்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தருள் புரிவானாக. வாஹ்ரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான்.